எதை எப்ப செய்யணும்னு அவருக்கு தெரியும். முந்தின நாள் வர மரியாள் பிளான் இல்லை. அதான் திடீரென்று சம்பவிக்கும், சடுதியாய் சம்பவிக்கும், பெட்டன்னு சம்பவிக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தீவிரமாய் போய் சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது எலிசபெத் எங்க இருந்திருப்பாங்க? ஒரு ஓரத்துல அப்படியே வைத்தியம் தடவி, ஒரு மூமெண்ட் இல்லையே, என்னங்க ஒரு அணக்கம் இல்லை. உள்ள போய் இப்படி தேடி இருப்பா. ஒவ்வொரு வீட்டு என்ன இருக்காங்க. எலிசபெத்தை பிரைஸ் the Lord அப்படி வாழ்த்தினதும் அடுத்த வார்த்தை, எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்ட பொழுது அவளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளை துள்ளிட்டு எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு. ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அடுத்த ப்ராபஸி நிறைவேறுது. ஒரு ஆண் குமாரனை பெறுவாள், அவருக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. அதுபோல எலிசபெத் ஒரு குமாரனை பெறுகிறாள். இப்ப பெயர் வைக்கணும். பெயர் வைக்க வரும்போது எல்லாரும் சேர்ந்து 5 மாசம் கதவை அடைச்சிட்டு இருந்தாங்கல்ல, யாராவது வந்தாங்களா? வரல, வரமாட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் வருவாங்க பாருங்க. அவங்க அப்ப வந்தா போதும், இப்போ வந்து பார்க்க வேண்டாம். அப்புறம் அவங்களும் வந்து சொல்லுவாங்க வயித்தை பார்த்துட்டு. ஆமென், ஹல்லேலூயா. யோபு கஷ்டப்பட்டுட்டு இருந்தார்ல, சொந்தக்காரங்க யாராவது வந்தாங்களா? இல்ல. 4 பேர் வந்ததுக்கு யோபுக்கு போதும் போதும் ஆயிட்டு. நம்ம நினைப்போம் சிலர்லாம் வந்தா எப்படி இருக்கும்னு. வந்தா அதுக்கு அந்த கல்தையரே பரவாயில்ல. ஆமென். சிலர் வராம இருக்கு, சிலர் வரட்டும். எப்ப தெரியுமா? நம்மள ஆண்டவருடைய வைப்பார் தெரியுமா? வந்து பார்த்துட்டு போங்க, வந்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போங்க. ஆமென்.